மாடு கயிறு வாங்கலாமா தம்பி? ஓகே, கயிறு வாங்கலாம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டி பூமிக்கு பெருமை சேர்த்திடா கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவர்களின் ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற மணியன்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவரது ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த கால் காளையினை எப்படியும் கட்டி தழுவோம், ஏறி தழுவோம் என்று ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு மிக அருகாமையில் உள்ள மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மூவலூர் மண்ணுதா எங்க ஊரு. அந்த வளத்தீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் இன்று தளராத ஓட்டம் என்றென்றுமென சீவி நிற்கும் கொட்டகுடி சேகர் அவரது காளையின் கொம்பு அழகுதான். அதை ஏவி நின்று மார்தூக்கும் மணியங்குடி வீரனவன் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா இல்லை குழுவானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் வந்த வண்டி கிளம்பிருச்சு. தெற்கு தெரு எம்எம்ஏ வந்த வண்டி கிளம்பிருச்சு. எல்லாம் கிளம்பிருக்க, வண்டிக்கு போயிருக்கா. தெற்கு தெரு டாடா ஏஸ் கிளம்பிருச்சு, இப்போ வண்டிக்கு போயிருக்க. எல்லாரும் சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு வீரட்டா. மஞ்சு வீரட்டா நெஞ்சுக்குள் சிலி சிலிக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவரது ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமை இருக்கின்ற மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் A P J Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவரது ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமேறி வந்த வீரர்களா, இல்லை பண்ணையில் திமிரேறி வந்த ஒற்றை காளையா, யாரென்று ஒருத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
கொட்டகுடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை மணியகுடிக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணின் மைந்தர் மூவலூர் வளர்த்தியப்பன் அவர்களுடைய பத்திர காளியம்மன் கோவில் காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் அருமை சகோதரன் கபில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடி டோனி பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று. உண்மையிலே டோனி வந்திருக்காப்லையா தம்பி? மகேந்திர சிங் தோனியா? வெரி குட் தம்பி. டோனி பாண்டி, கொட்டகுடி டோனி பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடி எல்ஐசி எல்ஐசி ஏஜென்ட் திரு சேது பாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டு இருக்கின்றது. சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் கொட்டகுடி இருளாண்டி தேவர் அவர்கள் மகன் சேகர் அவர்களுடைய ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாட்டு பேர் சொல்லுவானா? மாட்டு பேரா? கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவர்களுடைய ஜெகன் சுல்லான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காளையார் கோவிலுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா
இல்லை வீரர்களை களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
எல்லாம் நல்ல ஜோரா கைதட்டலாம். பெண்கள் குலவையிடலாம், ஆண்கள் சீட்டு அடிக்கலாம். கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நயினார் கோவில் ஆகாஷ் ஹோட்டல் உரிமையாளர் எஸ் உக்கிரபாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நயினார் கோவில் ஆகாஷ் ஹோட்டல் உரிமையாளர் எஸ் உக்கிரபாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் குருப்புலி பால்காரர் பேரன்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. டேய் மைக்கில் சொல்லிட்டு கூகுள் பே பண்ணி விட்டுறா அப்படி சும்மா போட்டுக்கிட்டு மைக்கில் சொல்லிட்டேன் மாப்பிள்ள, கூகுள் பே பண்ணிட்டு பாக்கெட்ல காசு இல்ல. குருப்புலி பால்காரர் பேரன்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின்
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவரது ஜெகன் சுல்லான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் கட்டி தள்ளுவோம், ஏறி தள்ளுவோம் என்று ஒற்றை நோக்கோடு ஆடுகொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு மிக அருகாமையில் உள்ள மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமேறி வந்த வீரர்களாம்.
பள்ளையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகிற காளையா?
இல்லை அதை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது வீரர்களாம்.
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை படைக்க போவது ஒரு காளையா
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காடு மலைகளில் கன்று குட்டியாய் சுற்றி திரிந்த என்னை தன் மனை அழைத்து வந்து கட்டுத்துறை பூஜை செய்து தினமும் காலை வேளையிலே நடை பயின்று மூச்சிறைக்க நீச்சலிட்டு மாதத்தில் ஒருமுறை என் வீரத்தை வீரத்தை சோதித்து பார்க்க களத்திற்கு அழைத்து வந்திருக்கின்ற என் முதல்வரின் நம்பிக்கை வீண் போக விடமாட்டேன். இறுதி வரை வெற்றிக்காக போராடுவேன், இல்லையேல் எதிரிகளை என் கொம்புகளால் பந்தாடுவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகள் சேகர் அவர்கள் ஜெகன் சொல்லால் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
மாட்டை மாட்டை விட்டுருங்க. ஏய் மாடு மூவ்மெண்ட்ல இருக்கியா? நீ என்ன கையை காட்டுற? மாடு நகட்டிட்டே இருக்கல, பாத்துட்டு தானே இருக்கா? எங்களுக்கு அடிக்க தெரியாதா?
மாடு கட்டுற மூவ்மெண்ட்ல இருக்க, அப்புறம் அங்கே கையை காட்டிட்டு இருக்கா.